வணக்கம். ராஜராஜன்தர்பார் வரலாற்றுதுளிகள். இருபத்தி ஆறு அக்டோபர் இதே நாளில் வரலாற்றில் நடந்த நிகழ்ச்சிகளை பற்றிய பதிவு. முதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி அஞ்சு அமெரிக்காவில் எரி கெனால் என்ற ஒரு கெனால் துவக்கப்பட்ட தினம். அட்லாண்டிக் ஓஷன்லேருந்து ஹட்சன் நதி வழியாக எரி என்ற லேக்குக்கு வந்து இணைக்கக்கூடிய ஒரு ஐ அறுநூறு கிலோமீட்டர் தொலைவு நீளம் உள்ள ஒரு கெனால். எந்த விதமான மெஷினரிஸும் பயன்படுத்தாத மனிதர்கள் மற்றும் விலங்குகளை மட்டுமே பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு இன்ஜினியரிங் மார்வல் என்று சொல்லலாம். நியூயார்க்குக்கு ஒரு துறைமுகம் ஏற்படுத்தி இன்றைக்கு நியூயார்க் சிட்டி இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் இந்த கெனால். அது துவக்கப்பட்ட தினம் என்று. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று போனி எக்ஸ்பிரஸ் என்று சொல்லக்கூடிய குதிரையின் மூலம் மெயில் சர்வீஸ், தபால் சர்வீஸ் அமெரிக்காவுடைய ஈஸ்ட் மிசோரியிலிருந்து வெஸ்ட் சைடு கலிஃபோர்னியா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு வந்து குதிரையின் மூலம் தபால் சர்வீஸ் செய்யப்பட்ட நிறுவனம் மூடப்பட்ட தினம் என்று. ஏன்னா டெலகிராஃப் வந்துடுச்சு, அதனால் இது வந்து மூடிய தினம் என்று. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு கணேஷ் வித்யார்த்தி என்பவர் ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர், ஒரு எழுத்தாளர். Pen is mightier than sword என்று சொல்வார்கள். அதுபோல் தன்னுடைய எழுத்துக்களால் பிரிட்டிஷ் அரசை கடுமையாக எதிர்த்தவர். காந்தியோடைய ஒத்துழையாமை இயக்கத்தை பற்றி சிறப்பாக எழுதி நாட்டெங்கும் மக்களிடையே எழுச்சியை உருவாக்கியவர். அவர் பிறந்த தினம் என்று. நைன்டீன் தேர்ட்டி வால்டெமார் ஹாஃப்கின்ஸ் என்பவர் உக்ரைன் நாட்டை சேர்ந்தவர். அப்பொழுது கால்ரா பிளேக்னால உலகெங்கிலும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து இறந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் தீர்வாக ஒரு வேக்சினை கண்டுபிடித்தவர் இவர். அது மட்டும் இல்லை, அந்த வேக்சினை தன் உடலையே செலுத்தி கொண்டு அதனுடைய வீரியத்தை கண்டறிந்தார். அப்படிப்பட்ட தைரியசாலி. அவர் பிறந்த தினம். இவருக்கு வந்து companion of order of Indian Empire அப்படின்னு ஒரு பட்டத்தை வந்து குயின் விக்டோரியா இவருக்கு கொடுத்துருக்காங்க. நைன்டீன் ஃபார்ட்டி செவன் காஷ்மீர் வந்து அஃபிஷியலாக பாகிஸ்தான் படையெடுக்கு, காஷ்மீர் மேல் படையெடுக்கிறது. அந்த ஹரிசிங் வந்து மன்னர், காஷ்மீர் மன்னர் ஹரிசிங் இந்தியாவோடு இணைவதற்கு அக்ரிமெண்ட் போட்ட தினம் என்று. Nineteen fifty missionaries of charity என்ற ஒரு தொண்டு அமைப்பு, மதர் தெரசா இவங்க வந்து மாசிடோனியாவில் பிறந்தவங்க. அங்கேருந்து கல்கட்டாவில் வந்து செட்டில் ஆகி இங்கே இருக்க ஏழை எளிய மக்களுக்கு வந்து தொண்டு செய்கிற நிறுவனம் துவங்கப்பட்ட தினம் என்று. நைன்டீன் ஃபார்ட்டி செவன் காஷ்மீரை பற்றி இன்னும் ஒன்று விளக்கமாக வேறு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அதை வந்து கீழே ஏரோவை கிளிக் பண்ணி தயவுசெய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.